நான் எனக்கு இன்னொரு கே ஒருத்தவங்க தான் வேணும், எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், எங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கணும் அப்படின்னா எப்படி சூஸ் பண்றீங்க? அதுக்கான ஏதாவது ஸ்பாட்ஸ் இருக்கா, இல்ல அதுக்கான ஏதாவது ஆப்ஸ் இருக்கா, இல்ல அதுக்கு ஏதாவது கோட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இப்போ
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு கிரிண்டர்னு ஒரு ஆப்பு, Dating App. ஆனால் அதில் இருக்கிறவங்க யாரை நல்லவங்க யாரை கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது, அக்செப்டும் பண்ணிக்க முடியாது. நம்ம என்ன யோசிப்போன்றதும் அதில் சொல்ல முடியாது. நம்மளுடைய தாட் ஒரு மாதிரி இருக்கும், அவங்களுடைய தாட் ஒரு மாதிரி இருக்கும், அவங்களுடைய அப்ரோச்சஸ் வேறு மாதிரி இருக்கும், நம்மளுடைய அப்ரோச்சஸ் வேறு மாதிரி இருக்கும். நம்ம லைக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக கேஸில் வந்துட்டு லைக்ஸ்ன்னு ஒன்று இருக்கும்.
லைட்ஸ் லைக்ஸ் ஆ ம்
லைக்ஸ் அதாவது விருப்பங்கள். ஒருத்தவங்க வந்துட்டு பாட்டம் சொல்லுவாங்க, ஒருத்தவங்க டாப், ஒருத்தவங்க வேஸ்ட் டாப், ஒருத்தவங்க வேஸ்ட் பாட், இன்னொருத்தவங்க பியூர் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க.
ம்
ஸோ ஆமாம், பயோவில் இருக்கும்.
அந்த இதுலயே பயோல போட்டிருப்பாங்க.
நம்மளுடைய லைக்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான நபர்களை நம்ம சூஸ் பண்ணி போகலாம். ஆனால் அது வந்து அதில் ட்ரூ லவ் ஆக முடியாது.
ம்.
Dating App use பண்ணுறாங்கன்னா அவங்க எல்லாரு கூடயும் டேட் பண்ணுறதுக்கோசரம் தான் அந்த Dating App இருக்கும். ஸோ அதை தான் யூஸ் பண்ணுவாங்க.